பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கற்பக பிள்ளையாரை வணங்குகிறேன். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச குரு சுக்கிர சனி பெயர்ச்ச ராகுவே கேதுவே நமோ நம. நமது வாழ்க வளமுடன் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ டிஎஸ் மோகன் ராவின் அன்பான வணக்கம், வாழ்த்துக்கள். நாம் இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பிப்ரவரி மாத பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வருஷம் ரெண்டாவது மாதம் பிப்ரவரி மாத பலன்கள் இந்த பன்னெண்டு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். முதல்ல இந்த மாதத்தில் கிரகங்கள் எங்கே இருக்குது அப்படின்னு பார்ப்போம். குரு பகவான் ஆல்ரெடி எப்பவும் போல் ரிஷப வீட்டில் அவருடைய பயணத்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. ரிஷப வீட்டில் பயணம் நடத்தும் போது செவ்வாய் பகவான் ரெண்டாம் இடத்துல இருக்கார். ஆக்சுவலாக செவ்வாய் வந்து கடக வீட்டில் தான் இருக்கிறாரு. ஆனால் அவர் கொஞ்சம் வக்ரமாக இருக்கார். அதனால உங்களுக்கு பலன் சொல்லணுங்கிறதுக்காக மிதுன வீட்டில் போட்டிருக்கேன். அதை நான் பலன் சொல்லும்போது விரிவாக சொல்கிறேன். கேது பகவான் ஆல்ரெடி எப்பவும் போல கன்னி வீட்டில் தனது பயணத்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணாம் தேதி பதிமூணு பதினாலு தேதிகளில் கும்ப வீட்டுக்கு வந்துடுவார். இவ்வளோ காலம் எங்கே இருந்தார் சூரியன்? மகர வீட்டில் இருந்தவர். அவர் வந்து பதிமூணாம் தேதி பதினாலாம் தேதி வாக்கில் பதிமூணாம் தேதியே வந்துடுவார். எங்கே வர்றாரு? கும்ப வீட்டுக்கு வர்றாரு. அங்கே ஆல்ரெடி ஏற்கனவே சனி பகவான் ஆட்சியாக இருக்கார், மூல தெரிகோணமாக இருக்கார். புத பகவானும் கும்ப வீட்டில் தான் தன்னுடைய பயணத்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க. சுக்கிரன் மீன வீட்டில் உச்சமாகி தன்னுடைய பயணத்தை நடத்திட்டு இருக்காரு. ஆல்ரெடி ராகுவும் அங்கே தான் பயணம் பண்ணிட்டு இருக்காரு. இதுதான் அந்த மாதத்தினுடைய கிரக நிலவரம். இந்த மாதத்தில் என்ன விசேஷம் அப்படின்னா, இப்போ தைப்பூசம் பதினோராம் தேதி பார்த்தீங்கன்னா தைப்பூசம் நாடு முழுவதும் இருக்கிற முருகன் கோவில்களில் முருகனுக்கு திருவிழான்னு கூட வச்சுக்கலாம். தேரோட்டம், ப பூசம், பால் காவடி, பன்னீர் காவடி, அன்னதானம், அப்படி முருகனுடைய ஆறுபடை வீடுகள்லையும் வெகு சிறப்பாக இருக்கும். ஏழாவது வீடா சொல்கிற மருதமலையில் இதை விட சிறப்பாக இருக்கும். அப்புறம் உங்கள் உங்கள் ஊரில் இருக்கிற முருகன் கோவில்லையும் அந்த தைப்பூச விழா அப்படிங்கிறது சிறப்பு. பூசம்னா பூச நட்சத்திரம், தைப்பூச நட்சத்திரம் அன்னைக்கு, தை மாதம் வரக்கூடிய பூச நட்சத்திரம் அன்னைக்கு தான் முருகனுக்கு மிகப்பெரிய விழா. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் விரதம் இருந்து பக்தர்கள் அவங்களுடைய கடமைகளை காணிக்கைகளை செலுத்துவாங்க. அந்த விழாவை கொண்டாடக்கூடிய அனைத்து தரப்பு மக்களுக்கும் அன்றைய தினம் முதல் அந்த ஆறுமுகம், அந்த அழகன் அத்தனை பேருக்கும் நல்ல ஆசீர்வாதம் வழங்கட்டும். நாட்டும் நாட்டு மக்களும் நல்லா இருக்கணும்னு உங்கள் சார்பாக அந்த நான் நித்தம் வணங்கும் குமரமலையான வேண்டி கேட்டுக்கிறேன். அடுத்து நீங்கள் பார்க்குறது என்னன்னா, இது ஒரு பொது பலன் தான், உங்கள் சொந்த ஜாதக பலன் கிடையாது.
இந்த மாசத்துல இந்தந்த கிரகம் இங்கே இருக்கு, அதனால நம்ம என்ன நமக்கு என்ன ப்ளஸ், நமக்கு என்ன மைனஸு, இல்லை நம்ம என்ன வழிகாட்டுதல் அப்படிங்கிறத சொல்கிறது தான் ஜோதிடம். உங்கள் ஜாதக பலன் கிடையாது. இது ஒரு இருபது இருபத்தஞ்சி பர்சன்ட் தான் நீங்கள் எடுத்துக்கணும். சாதகமாக இருந்தாலும் பாதகமாக இருந்தாலும் உங்கள் ஜாதகத்தில் நல்ல தசை பற்றி நடந்தால் இது கூடுதலாக நன்மையும் தீமையும் இருக்கும். சரி, யாருக்காவது என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் விருப்பம் இருந்தால் நிறைய பேர் ஃபோன் பண்ணி வாழ்த்து சொல்லிட்டு இருக்கீங்க, ஜாதகத்தை அனுப்புகிறீங்க, ஆன்லைனில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். விருப்பம் இருந்தால் கீழே இருக்க நம்பருக்கு அன் ஃபோன் பண்ணுங்கள். இப்போ நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மீண்டும் நான் வணங்கும் என் குலதெய்வம் முத்துமாரியம்மன், அண்ணாமலையார் உண்ணாமலைத்தாய், நான் நித்தம் வணங்கி வேண்டி நிற்கும் குமரமலையான், என் தாய் தந்தையர், என்னுடைய குருநாதர் அத்தனை பேரையும் வணங்கி இந்த வீடியோக்குள்ளே போவோம். ஓம் நமச்சிவாய. இப்போ நம்ம கன்னி ராசியை பார்ப்போம். கன்னி ராசி அப்படின்னா கலங்கரை விளக்கம், ஒளி கொடுக்கறது, வழிகாட்டுறதுன்னு பேர். கன்னி ராசி அப்படின்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன் அப்படின்னா ஐந்தாம் இடம் வந்து குலதெய்வமாக இவங்களுக்கு வர்றது யாருன்னா கருப்பர், முனீஸ்வரன், ஐயனார், காளியம்மன், ஐயப்பன், பேச்சியம்மன், இதெல்லாம் முனீஸ்வரன், எல்லா கா காவல் தெய்வங்களும் இவங்களுக்கு குலதெய்வமாக வரும். கன்னி ராசியையும் துலாம் ராசியையும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். காரணம் இதுதான். கருப்பர், முனீஸ்வரன், ஐயனார்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால இவங்களுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். சரி, இந்த கன்னி ராசியில பிறந்த இவங்களுக்கு மட்டும் புத்தி தனியாக வேலை செய்யும். ஏன்னா இந்த கன்னி ராசியில புதன் வந்து ஆட்சியாகவும் இருப்பார், உச்சமாகவும் இருப்பார், மூலத்திரிகோணமாகவும் இருப்பார். தனிக்காட்டு ராஜான்னு சொல்றது. ஆனா குடும்பத்தை யாருக்காவது ஒருத்தருக்கு வைத்திய செலவு பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஒன்றும் இல்லைன்னா யாருக்காவது ஒருத்தர் கடன் இருந்துக்கிட்டே இருக்கும். இதுதான் பெரிய பாதிப்பு இல்லை. ஆனால் வாழ்க்கையில ஜெயிச்சிருவாங்க. ஏன்னா வாக்குஸ்தானாதிபதி சுக்கிரனா வர்றதுனால. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா அவங்க அத்தையோ அல்லது அக்கா தங்கச்சி யாராவது பத்து வயசுக்குள்ள இறந்துருப்பாங்க. ஒரு சிலருக்கு, எல்லாருக்கும் இல்லை. அப்படி இறந்துருந்தாங்கன்னா அவங்க உங்களுக்கு தெய்வமா நீங்க எடுத்து வழிபாடு பண்ணிக்கலாம், அது இருக்கும் ஒரு சிலருக்கு. அல்லது ஒரு அத்தைக்கு யாருக்காவது குடும்ப வாழ்க்கை நல்லா இல்லாம இருக்கும். சரி, இது பொது பலன் தான். இந்த பிப்ரவரி மாசம் எப்படி சார் இருக்கும் அப்படின்னா, நம்பர் ஒன், சுக்கிரன் உங்க ராசியை பார்த்துக்கிட்டு இருக்கு. சுக்கிரன் அப்படின்னா யாரு? உங்க அத்தை. சுக்கிரன்னா அக்கா, சுக்கிரன்னா மனைவி, சுக்கிரன்னா மகாலட்சுமி. இத்தனை பேரும் உங்களை பார்க்குறாங்க. அது எப்படி இருந்து பார்க்குறாங்க? உச்சமா இருந்து பார்க்குறாங்க. யாரோட சேர்ந்து பார்க்குறாங்க? ராகுவோட சேர்ந்து பார்க்குறாங்க. அப்ப ஏழுல சுக்கிரன் ராகுவோட சேர்ந்து உங்களை பார்த்தா இந்த மாசம் அழகா இருப்பீங்க, சிகப்பா இருப்பீங்க, சிறப்பா இருப்பீங்க. அழகுன்னா என்ன உங்களுக்கு தெரியும். கன்னி வீடு, சன்னின்னா பெருமாள், பெருமாள் ஆடம்பர பிரியர், அலங்கார பிரியர். பெருமாள் கோயிலில் போய் பாருங்க, சிவன் கோயிலையும் பாருங்க. பெருமாள் கோயிலில் நகை நட்டு லைட்டு போக்குவரத்து அப்படியே பக்க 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 பல பல பலன்னு இருப்பார். பெருமாளுக்கு அலங்காரம் பண்ணா பிடிக்கும், சிவனுக்கு அபிஷேகம் பண்ணா பிடிக்கும். அப்ப அலங்கார பிரியர் நீங்க ஏற்கனவே அழகு, செட்டப் பண்ணிக்கிறது, மேக்கப் பண்ணிக்கிறது எல்லாமே அழகு. சுக்கிரன்னு பார்க்கறதுனால இந்த மாதம் முழுவதும் அழகு அழகு அழகு. உங்க பயணம் அழகு, உங்க முகம் அழகு, உங்க பேச்சு அழகு, கணவன் மனைவி பர்சனல் அழகு அத்தனையும் உண்டு. ஏழுன்னா கணவன் மனைவி ஒன்று சேர்ற இடம். அது சுக்கிரன் இருந்து உங்களை பார்க்குது. ராகுதா போகக்காரன், சுக்கிரன்னா காமக்காரன். அப்ப உங்களை பார்க்கறதுனால கணவனா இருந்தா மனைவி மேல அதிக பாசம் இருக்கும், பிரியம் இருக்கும். மனைவியா இருந்தா கணவன் மேல அதிக பாசம் இருக்கும், பிரியம் இருக்கும். இது உண்மை. ரைட். இப்போ பத்தாவதுக்கு குருவும் உங்களை பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஆல்ரெடி குரு உங்களை இப்போ கிட்டத்தட்ட ஆறு ஏழு மாசமா பார்த்துக்கிட்டு தான் இருக்காரு. ஒன்றும் பாதகம் இல்லை. நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நீங்க பட்ட கஷ்டம்லாம் சொல்லி மாளாது. சனி ஆறுல இருக்காரு, அது அதை விட நல்லது. எந்த ஒரு ராசி நட்சத்திரம் லக்னமா இருந்தாலும் சனி பகவான் ஆறுல இருக்கலாம். என்ன நீங்க கேக்குறீங்க சார், நான் ராசிநாதன் புதன், அவரு போய் ஆறுல இருக்கலாமான்னா, பொதுவா ஆறுல ராசிநாதன் இருக்கக்கூடாது. ஆனா புதனா இருந்து இருக்கலாம். இன்னொரு பாயிண்ட், பத்தாம் வீட்டு அதிபதி அவருக்கு பாக்கியத்துல இருக்கார், இதை மறந்துடக்கூடாது. பத்துன்னா என்ன சார்? தொழில், கர்மம். நீங்க செய்யற தொழில், நீங்க போட்டிருக்க முதலுக்கு தகுந்த மாதிரி ஐயாயிரமா ஐம்பதாயிரமா அஞ்சு லட்சமோ அஞ்சு கோடியோ அதுக்கு தகுந்த மாதிரி உள்ளது தொழில். அது போய் அவருக்கு பாக்கியத்துல இருக்கு, அங்க இருக்கிற பாக்கியாதிபதியோட சேர்ந்து இருக்கு, உங்க பூர்வீகத்தோட சேர்ந்து இருக்கு, உங்க குலதெய்வத்தோட சேர்ந்து இருக்கு. அப்ப பிசினஸ் பண்றவங்களுக்கு இந்த மாதம் பொற்காலம், மாற்று கருத்தே கிடையாது. பள்ளி மாணவர்களுக்கு அதை விட சிறப்பு. ஏன்? வெளியில போய் தங்கி படிக்கிற, ஹாஸ்டல்ல படிக்கிற, வெளி மாவட்டத்துல படிக்கிறேன், வெளி மாநிலத்துல படிக்கிறேன்னா உங்களுக்கெல்லாம் பொற்காலம். ஏன்? சூரியன் அங்க இருக்கு. சூரியன் யாரு? பன்னெண்டாம் வீட்டு கிரகம். சூரியன் உங்களுக்கு யாரு? பயண கிரகமும் சூரியன் தான். காலையில உதிக்குது, சாயந்தரம் மறையுது. அப்ப சூரியனும் ஒரு வகைக்கு பன்னெண்டாம் மறைவுக்குள்ள கிரகம், பயணத்துக்குள்ள கிரகம். மறைவு, மறைவுனா வெளிநாடு, ஆறுங்கிறது வெளிநாடு உத்தியோகம். அப்ப மறைஞ்சிருந்து படிக்கிறது. புதன் இருக்கு, சனி இருக்கு, மாமா வீட்டுல போய் படிக்கிறது, சித்தப்பா வீட்டுல போய் தங்கி படிக்கிறது, சூரியன்னா தாத்தா வீட்டுல போய் தங்கி படிக்கிறது, இதெல்லாம் இந்த மாசம் உண்டு. அல்லது படிச்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கு லாபம் உண்டு. எல்லாத்துக்கும் மேல பணம் உண்டு. பணம் வந்துடும், எப்படியும் வந்துடும் நியாயமான முறையில். ஏன்னா சுக்கிரன் ராசியை பார்க்குது, அது உச்சமாகி பார்க்குது. சார் சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை இருக்காங்க. ஒன்பது சுக்கிரன், ஏழு மனைவி, பாக்கியமும் மனைவியும் பரிவர்த்தனை இருக்கு. அப்ப அப்பானால பணம் வரும்ல, மனைவினால பணம் வரும்ல. சுக்கிரன்னா நிறைய பணம் சொன்னேன். அப்ப இதெல்லாம் லாபம் லாபம் லாபம். எல்லாத்துக்கும் மேல பத்துல செவ்வாய். பத்துல செவ்வாய் எப்பவுமே திக்பலம் சொல்றது. உங்களுக்கு செவ்வாய் நல்லவர் இல்லை, அது ஒரு பக்கம். எட்டு குடையர் போய் அவருக்கு மூணுல மறைஞ்சு பத்துல இருக்காரு, நல்லதுதான். மூணு குடையவராக இருந்தும் பத்துல இருக்கிறது நல்லதுதான். மூணுனா கம்யூனிகேஷன். நீங்க ஏற்கனவே தொடர்புல நிறைய இருப்பீங்க. செல்போனு, பத்திரிகை துறை, எழுத்துத்துறை, நகைக்கடை, ஜவுளி, புதன் உச்சம், அப்ப கணக்கு, கவிதை, இதெல்லாம் மூணாம் இடமும் தொழில். அப்ப பத்து அப்படின்னா தொழில் நல்லா இருக்க போகுதுன்னு அர்த்தம். ஏற்கனவே சுக்கிரன் சொன்னேன் பணம் வருதுன்னு, குருவும் பார்த்துக்கிட்டு இருக்காரு. நீங்க போயிட்டு சூரியன் மறைஞ்சிட்டாரு ராசிநாதன் நினைக்க வேண்டாம். அத்தனை கிரகங்களும் வரிஞ்சு கட்டி நிற்கிது. பத்துல செவ்வாய் இருக்கும்போது தான் நீங்க ஸ்கூல்ல லீடர் ஆவீங்க. பத்துல செவ்வாய் இருந்தா காலேஜில் உங்களுக்கு மாணவர் சங்க தலைவர் ஆவீங்க. பத்துல செவ்வாய் இருந்தா அரசியல்வாதிகளுக்கு அரசியல்ல பொறுப்பு கூட கிடைக்கும். பத்துல செவ்வாய் இருந்தா அரசு அதிகாரிகளுக்கு பதவி உயர்வு, நல்ல போஸ்டிங், லீடர் கிடைக்கும். ஆக இந்த மாதம் முழுவதும் சிறப்பு, குறை ஒன்றும் இல்லை. ஒன்று இருக்கு, குழம்பிக்கிட்டே இருப்பீங்க, விஷயம் அவ்வளவுதான். ஏன்னா ராசியில கேது இருக்கு. கன்னினாலே ரெண்டு சிந்தனை இருக்கும். கேது இருந்தா குழப்பம் இருக்கும். குரு பார்க்கறதுனால அதுவும் கிடையாது. ஆனா கேதுன்னா விநாயகர் வழிபாடை பண்ணுங்க. இந்த மாதம் முழுவதும் சிறப்பு, குறை ஒன்றும் இல்லை. புதுசா சொத்து வாங்க போறீங்க, வண்டி வாகனம் வாங்க போறீங்க, வெளிநாட்டு பயணம் உண்டு உண்டு உண்டு. பெருமாள் வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க. ஓம் நமச்சிவாய.